இந்த வாக்கு தவறாதவங்களெல்லாம் எப்படி பார்ப்பாங்களாம்? கடவுளுக்கு நிகராக பார்ப்பாங்களாம். இது ஒரு கதை, பாரதியாரை பற்றிய ஒரு சிறப்பு செய்தி, அதை சொல்லி முடிக்கிறேன். bharathiyar தன்னுடைய புதுச்சேரி வாழ்க்கையில இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவருக்கு பொன் முருகேச பிள்ளைன்னு ஒருத்தர் நண்பர். அந்த முருகேசன் பிள்ளை வீட்டுல தான் அவர் நிறைய நாள் இருந்திருக்கிறார் bharathiyar. முருகேசன் பிள்ளை கொஞ்சம் நாத்திகம் பேசுறவரு, பாரதியாருடைய கடவுள் நம்பிக்கை, பராசக்தி நம்பிக்கையெல்லாம் சொல்லி கொஞ்சம் கிண்டல் பண்ணுவாரு, விவாதம் பண்ணுவாரு, bharathiyar பாடல் எல்லாம் கொஞ்சம் ஆய்வு பண்ணுவார். ஆனா மிக நெருங்கிய நண்பர்கள். இந்த முருகேசன் பிள்ளை பெரிய வியாபாரி, bharathiyar புரட்சி கவி. ஆனா அவன் வீட்டுல அடுப்புல பூனை தான் தூங்கும் இல்லையா? நம்ம படிச்சது தெரிஞ்சதுதான். செல்லம்மாளுக்குத்தான் தெரியும் அந்த வேதனை. அடுப்பெரிக்க ஒரு ஒரு வேளையும் அவள் பட்ட வேதனை. அந்த முருகேசன் பிள்ளையுடைய மனைவி இருக்காங்க இல்லையா, பாரதியாருக்கு பாத்தீங்கன்னா வறுமையிலும் அவருக்கு ஒரு வெறப்பு உண்டு. அடுத்தவங்கள்ட்ட கை நீட்டப்படாது, எதையும் வாங்கிடக்கூடாது. ஆனா இந்த முருகேசன் பிள்ளைக்கும் அவருடைய மனைவிக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்களா, சும்மா இரு செல்லம்மா, bharathiyar இல்லாத நேரமா கொஞ்சம் கொண்டு வந்து தரேன் அப்படின்னு அவங்க வீட்டு அடுப்படியில போய் கொஞ்சம் காய்கறி அரிசியை வச்சுட்டு வரதுண்டான். யாசகம் கை நீட்டி வாங்குவது பாவத்திலும் பாவம்னு bharathiyar நினைப்பதனால் பாரதியாருக்கு தெரியாமலும் bharathiyar வீட்டுல இல்லாத நேரத்துல இந்த முருகேசன் பிள்ளை போய், முருகேசன் பிள்ளையும் அவங்க மனைவியும் போய் இந்த மாதிரி உதவிகளை செய்வதுண்டு. ராஜா பகதூருங்கிறவர் முருகேசன் பிள்ளையோட மகன். அந்த காலத்திலே பாருங்க, மேற்படிப்பு படிப்பதற்காக பிரெஞ்சு நாட்டுக்கு போறார். யாரு? முருகேசன் பிள்ளையுடைய மகன் ராஜா பகதூர் அனுப்பி வைக்கிறார். உலகப்போர் முதல் போர் முடிகிற தருவாய் அது. பையன் பிரான்சுக்கு போனா படிக்க ரொம்ப நாள் ஆச்சு, பையனை பார்க்க வேண்டும் என்ற ஏக்கம் முருகேச பிள்ளைக்கு வந்துட்டுது. எப்பா நீ உன்னை பார்க்கணும் போல இருக்குடா, நீ படிப்பை முடிச்சிட்டியா என்னன்னு கடுதாசி போட்டு எல்லாம் பண்ணப்போ நான் வந்துடுறேன்ப்பா, படிப்பெல்லாம் முடிஞ்சு போச்சு, நான் வந்துடுறேன், கப்பல் ஏறி வந்துடுறேன்னு சொல்றான். முருகேசன் பிள்ளைக்கு சந்தோஷம் தாங்கவே இல்லை. உடனே ஒரு செய்தி கொஞ்ச நாளைக்கெல்லாம் வருது, இந்த முதல் உலகப்போர் முடிவடைகிற தருவாயில எதிரி நாடுகள்லாம் போட்ட குண்டுல அந்த ராஜா பகதூர் வர கப்பல்ல குண்டு போய் இந்த கப்பல் உடஞ்சி நடுக்கடல்ல விழுந்துட்டுது. கப்பல் நடுக்கடல்ல விழுந்தா அப்புறம் எப்படிங்க ராஜா பகதூர் வர முடியும்? இந்த செய்தி முருகேசன் பிள்ளை காதுக்கு போகுது. புலம்புறார், அழறார், அரற்றுகிறார். தன் சுயநினைவை இழந்து படுத்த படுக்கையாய் படுக்கையில விழுந்துட்டார், நோய்வாய்ப்பட்டுட்டார். அன்ன ஆகாரமே கிடையாது, எலும்பும் தோலுமாக இருக்கார். என்ன பண்றதுன்னு தெரியல. எல்லாரும் போய் தேத்துறாங்க, ஒன்னும் ஆயிடாது முருகேசன் பிள்ளை, நீங்க உங்களை தைரியமா வச்சுக்கோங்க, உங்க பையன் வந்துடும். இல்ல என்னை தேற்றாதீர்கள், யாரும் இப்படிலாம் சொல்லாதீங்க. முருகேசன் பிள்ளை கிட்டேருந்தே கடுதாசி வந்த மாதிரிலாம் பொய்யாலாம் எழுதி கொடுக்குறாங்க அவர்கிட்ட. இந்த பாருங்க உங்க பையன் வந்துடுறேன்னு சொல்றான் பாருங்கன்னு. இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ராஜா பகதூர் மாதிரியே வேஷம் போட்டு ஒருத்தர் வந்திருக்காரு, நான் வந்துட்டேன்னு காமிக்கிறாரு. நம்ப மாட்டேன், எல்லாரும் என்கிட்ட பொய் சொல்லாதீங்க. ராஜா பகதூர் கடிதத்தை எழுதின மாதிரியே காமிக்கிறாங்க, ராஜா பகதூர் மாதிரியே வேஷம் போட்டு வந்து காமிக்கிறாங்க. அவர் நம்பல.
அந்த இடத்திலும் அவர் என்ன சொல்றார் தெரியுமா? என் பையனுக்கு ஒன்னும் ஆகாது, என் பையன் உயிரோடு வந்துருவாருன்னு பாரதியாரை விட்டு சொல்ல சொல்லுங்கள், நான் நம்புகிறேன்னு சொன்னார். ஏன்? bharathiyar பொய் சொல்ல மாட்டார், நேர்மையானவர், சொன்ன வாக்கை நிறைவேற்றக்கூடியவர். அதனால அவர் அந்த முருகேசன் பிள்ளைக்கு அது தெரியும் பாரதியாரை பற்றியது. நேர்மையானவர், சொன்ன வாக்கை காப்பாற்றக்கூடிய bharathiyar சொல்லட்டும், என் பையன் ராஜா பகதூருக்கு ஒண்ணு ஆகாத அவன் வந்துடுவான்னு சொல்லட்டும், நான் நம்புறேன்னு சொன்னார். போ, ஊர் மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து, அக்கம் பக்கத்துல இருக்கவங்களாம் என்ன சேர்ந்து, எப்பா பாரதி கொஞ்சம் சொல்லப்பா. அவர் உடனே பராசக்தி, இது என்ன எனக்கு வந்து சோதனை, பொய்யே சொல்லாதவனை போய் இப்ப பொய் சொல்ல சொல்றாங்க. ஆனா இது ஒரு உயிரை காப்பாற்றக்கூடும் என்பதனால் இந்த பொய்யை நான் சொல்லலாம், அதுல ஒன்றும் தவறில்லை. பொய் சொல்லாத முதல் பொய் சொல்லும் போது நாக்கு தடுமாறும் தெரியுமா, மனசாட்சி இடம் கொடுக்கல. ஆனா உயிருக்கு போராடிட்டு இருக்காரு இல்லையா, அவரை பார்த்த உடனே இந்த முருகேசன் பிள்ளைக்காக அதை நம்ம பொய் சொன்னா என்ன அப்படின்னு தோணி கிட்ட போறார். பிள்ளைவாள், கவலைப்படாதீங்க, கப்பலே நடுக்கடலில் உடைந்து விழுந்தாலும் அந்த பராசக்தி அருளால் ராஜா பகதூருக்கு ஒன்னாகாதுன்னு விட்டார். அவ்வளவுதான், நான் சொல்றேன் அப்படின்னு கூட வாக்கு கொடுக்கல. போட்டார் தூக்கி அத்தனை பொறுப்பும் யார் மேல? பராசக்தியின் மேல் போட்டார். கடவுளே, இந்த பராசக்தி உங்களை காப்பாத்துவா, கப்பலே உடைந்து நடுக்கடலில் விழுந்தாலும் பராசக்தி அருளால் ராஜா பகதூர் உயிரோடு திரும்பி வருவார், நீங்க கவலைப்படாதீங்க பிள்ளை வாழ்னு சொல்றார். நம்பிக்கையா இருக்கு. ஆனா இவ்வளவு நாள் சோறு தண்ணி இல்லாம இருந்ததுனால ரெண்டே நாள்ல ராஜா பகதூர் வரத்துக்கு முன்னாடியே முருகேசன் பிள்ளை செத்து போயிடுறார். ஆனா ராஜா பகதூர் வர்றார். அந்த கப்பல் உடைந்தாலுமே அங்க யாரோ நீச்சல் அடிக்க தெரிந்தவர்கள் ஆழ்கடல் வரைக்கும் வந்து எங்களெல்லாம் காப்பாற்றியவர்களில் உயிர் பிழைத்தவன் நான் என்று வந்ததாக ஒரு தகவல். இது எதை சொல்கிறது? பராசக்தியின் அருளால் அது நடந்தது என்று பாதி சொன்னாலும் சத்திய நெறி தவறாதவரின் வாயிலிருந்து வந்த வார்த்தையினால் அவர் சொன்ன சொல் பலித்தது. இதுதான் சொன்ன வாக்கை நிறைவேற்றுபவர்கள் கடவுளுக்கு சமமாக பார்க்கப்படுவது. இதுதான் கற்பெனப்படுவது சொல் திரம்பாமை. இங்க இருக்கிற எல்லாருக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள், இந்த சிறப்புரை, இந்த புத்தக கண்காட்சியில எதையோ கொண்டு உங்களுக்கு சேர்க்கணும், நீங்க எதையாவது எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொன்னா 6 மணிக்கு கூப்பிடுறேன் அப்படின்னு யாருக்காவது ஃபோன் பண்ணீங்கன்னா தயவு செய்து 6 மணிக்கு மறக்காம கூப்பிடுங்க. தோ வந்துடுறேன் 5 நிமிஷத்துல யார்கிட்டயா சொன்னீங்கன்னா 5 நிமிஷத்துக்குள்ள போய் சேருங்க. ஏதாவது ஒரு வாக்கை நீங்கள் கொடுப்பீர்களே ஆனால் அதை உங்களால் நிறைவேற்ற முடியும் என்ற உத்தரவாதம் இருக்கும் பட்சத்தில் அந்த வாக்கினை கொடுங்கள். இல்லையேல் வாய் மூடி பேசாமல் இருந்து விடுங்கள். அதுதான் நாம் பிறருக்கு செய்யக்கூடிய ஆகச்சிறந்த நன்மை. அதுதான். மாணவர்களோ பிள்ளைகளோ எங்கிருந்தாவது கேட்டுக்கொண்டிருந்தால் நீங்கள் உங்கள் அம்மா அப்பாவின் மனதில் நம்பிக்கையை சும்மா போற போக்கில் அப்படியே முள்ளு செடி விதையை தூவுற மாதிரி தூவக்கூடாது.
என்ன வாக்கினை உங்கள் பெற்றோரிடம் கொடுக்கிறீர்களோ அந்த வாக்கினை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாக உங்கள் வாழ்க்கையை வழிநடத்தி செல்லு. அந்த மாதிரி வாழ கத்துக்கோ. இதை பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன் அம்மாவிற்கும் அப்பாவிற்கும் நம்பிக்கை கொடுத்து அதை பாதியில நிறுத்தக்கூடாது. உறவுகளுக்கு மத்தியில் கொடுக்கிற வாக்காக இருந்தாலும் சரி, நண்பர்களுக்கு மத்தியில் கொடுக்கிற வாக்காக இருந்தாலும் சரி, சிறியவர்கள் பெரியவர்களுக்கு கொடுக்கிற நம்பிக்கையும் வாக்கும், பெரியவர்கள் சிறியவர்களிடம் கொடுக்கிற நம்பிக்கையும் வாக்கும், எதுவாக இருந்தாலும் அந்த வாக்குப்படி நம்மால் 100% நடக்க முடியும் என்கிற உத்தரவாதம் இருக்கும் பட்சத்தில், அந்த வாக்கினை நிறைவேற்றவல்ல எல்லா சூழலும் எனக்கு இருக்கிறது என்கிற உத்தரவாதம் இருக்கும் பட்சத்தில் அந்த வாக்கினை கொடுங்கள். இன்னிலேருந்து ஒரு பாடமா எடுத்துப்போமே. 3/4 மணி நேரம் பேசுங்கன்னு சொன்னா சில பேர் 4 மணி நேரம் பேசுவான். போச்சு வாக்கு. காமணியில வந்துடுறேன், அரை மணி கழிச்சு வருவோம். அதனால் எந்த விஷயம், அது கொசு மாதிரி சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, மலை போன்ற பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, கொடுத்த வாக்கினை காப்பாற்றுவது என்பதுதான் கற்பு நெறியிலிருந்து வழுவாத நிலைமை, கற்பு நெறி தவறாத தன்மை என்பது கற்பெனப்படுவது சொல் திரம்பாமை அப்படின்ற ஒரு வாக்கியத்தை சொல்லி, நேற்றைய பொழுது அனுபவம், இன்றைய பொழுது நிச்சயம், நாளைய பொழுது நம்பிக்கை. நம்பிக்கையோடு இருங்கள். வணக்கம்.